அனைவருக்கும் வணக்கம். புதுமை எனப்படுவது மாற்றத்தின் வழியாகத்தான் தோன்றும் ஒரு நிகழ்வு என்று சொன்னால் மிகையாகாது. புதுமையானது எங்கும் எப்பொழுதும் எந்த சனமும் தோன்றிக் கொண்டேதான் இருக்கும். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. ஆனால் இந்த அகிலத்தில் நிகழும் மாற்றங்களையும் மாற்றங்கள் வழி பிறந்த புதுமைகளையும் உணரும் ஜீவராசிகளே உலகத்தோடு மற்றும் இயற்கையோடு ஒன்றி இருக்கும் ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். மானுட பிறவிகள் போன்ற உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளாலும் மாற்றத்தையும் மாற்றத்தினால் ஏற்பட்ட புதுமைகளையும் உணர்ந்து பார்க்க முடியும். உணர்ந்து பார்த்தால் கூட மாற்றத்தையும் புதுமையையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கும் மறுத்து ஒதுக்கும் மனப்பாங்கும் தனிப்பட்ட உயிரினங்கள் கைகளில்தான் உள்ளது. நன்மை தரக்கூடிய புதுமைகளை ஏற்று நடக்கும் ஜீவராசிகளாலேயே தங்களது வளர்ச்சிகளையும் மனமாற கண்குளிர காண முடியும். ஒரு உயிராகப்பட்டது தனது ஒவ்வொரு நாட்களிலும் வளர்ச்சிகளையும் புதுமைகளையும் அடைந்தே தீரும். காலம்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நேரத்தில் ஒவ்வொரு நொடிகளுக்கும் நகர்ந்து கொண்டே இருக்கிறதே. ஒவ்வொரு வினாடிகளையும் கடக்கும் காலம்தான் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்து புதுமையை தீர்மானிக்கிறது. ஆக காலத்தோடு ஒன்றுபட்டால் காலம் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை ஸ்வீகரித்து இயற்கையின் வழி நடந்து செல்வதே நல்பாதையை காட்டும். ஒவ்வொரு உயிரினங்களின் தீர்மானங்கள் கூட புதுமை மற்றும் மாற்றங்களை ஒட்டியே மேற்கொள்ளப்படுகின்றன. நன்மை தரக்கூடிய புதுமைகள் மற்றும் மாற்றங்களுக்கு ஏற்ற தீர்மானங்கள் மேற்கொண்டால் நன்மை விளையும். புதுமை மற்றும் மாற்றங்கள் நன்மை தரக்கூடிய ஒன்றாக இல்லாமல் இருந்தால் பிறகு இதனை வைத்து எடுக்கப்படும் முடிவுகளும் தீர்மானங்களும் வீணான ஒன்றாக கருதப்படும். ஒவ்வொரு நாளும் பற்பல நன்மை தரக்கூடிய புதுமைகளும் யாருக்கும் பலனளிக்காத வீணான புதுமைகளும் தோன்றிக் கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் தனது செயல்களுக்கும் மனதிற்கும் நன்மை தரக்கூடிய புதுமைகளை ஸ்வீகரித்து கொண்டே இருப்பதே உத்தம காரியமாகும். புதுமையானது நிச்சயம் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லை. ஒவ்வொரு உயிரினங்களும் புதுமையை விரும்பியதாலேயே ஒவ்வொரு சனமும் மாற்றத்தை எதிர்பார்த்து நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. இதில் எந்த ஒரு உயிரினத்திற்கும் விதிவிலக்கானது இயற்கையின் நியதிப்படி கிடையாது. என்றைக்கும் இளமையுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் மனமே புதுமைகளையும் புதுமை வழி தோன்றும் மாற்றங்களையும் காண்பதற்கு விருப்பப்படும். புதுமைகளுக்கும் மாற்றங்களுக்கும் விருப்பம் கொள்ளாத மனம் நிச்சயம் உடல் அளவில் வயது மூப்பு அடைந்திருக்கும். இளமை வயதில் இருந்தும் கூட ஒருவருக்கு புதுமைகள் மேலும் மாற்றங்கள் மேலும் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது என்றால் எதிலும் ஆசை இல்லாமல் மனதளவில் வயது மூப்பு அடைந்து விட்டான் என்று அர்த்தம். இதை போன்றே மனதிற்கு இளமையான வயது இருந்தும் பயனில்லை. என்றென்றும் புதுமையை விரும்புவதே நன்மையாகும். இதுவே எப்பொழுதும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். புதுமையையும் இனிமையான மாற்றத்தையும் விரும்பாத மனதையுடைய நபர் நிச்சயம் முயற்சிக்க மாட்டார். இவ்வாறு இருப்பது தவறாகும். இந்த பிரபஞ்சமே ஒரு வியக்கத்தக்க ஒன்று. வியப்பின் உச்சத்தில் இருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் உயிர் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒரு முறை உயிர் தெழுந்து வாழ்க்கையை வாழ்ந்து முடித்துவிட்டு இயற்கை எய்கின்றன. வாழும் ஒவ்வொரு நாட்களிலும் தன் மனதிற்கு பிடித்தாற்போல் வாழ்ந்தும் நன்மை தரக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டும் மனதார வாழ்வதே உத்தம இயற்கையான காரியமாகும். பெருஞ்செல்வத்தை ஈட்டிக்கொண்டே இருந்துவிட்டு தனக்கென்று அனுபவித்து வாழும் வாழ்க்கைக்கும் நேரத்திற்கும் நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்கச் செய்யும் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தால் ஈட்டின பெருஞ்செல்வமும் வீணானதாக மாறிவிடும். அளவான செல்வம், அளவற்ற ஆரோக்கியம் ஆகியவை இருந்தால் நல்லெண்ணங்களை வளர்த்தும் மற்ற மனிதர்களிடம் வளரச் செய்தும் நீண்ட ஆயுளை பெற்று நீண்ட நாட்கள் இந்த அகிலத்தில் நிறைய நல்ல அனுபவங்களை பெற்றும் அனுபவித்தும் வாழலாம். நன்றி நண்பர்களே.